Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, ஆரோக்கியமாய் சுகமாய் வாழ எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றி பெற உங்களை வாழ்த்துகிறேன். இணை சட்டம் முப்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம், நீ வானத்தின் கடை எல்லை வரை துரத்தப்பட்டிருந்தாலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் அங்கிருந்து உன்னை கூட்டி சேர்ப்பார். என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உறவுகள் உடைஞ்சு போயிருக்கலாம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில ஒரு தூரமா உறவுகளை விட்டு பிரிஞ்சு கிடக்கிறோம். சொந்த ஊரை விட்டு நான் வேற ஊர்ல இருக்கேன், நான் எப்படி மீண்டும் வருவேன், எப்படி என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்குமா, இப்படி நிறைய பேர் கேட்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை கூட்டிட்டு வருவேன். நீ உலகத்துல எங்க துரத்தப்பட்டாயோ, எங்க ஓடி ஒளிஞ்சியோ, அந்த இடத்துல உன்னை நான் கூட்டி சேர்ப்பேன். அவங்க முன்னால உன்னை கூட்டி சேர்ப்பேன்பா. என் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை வாசிக்கும் போது உண்மையிலே ஒரு பெரிய இருதயத்துக்கு ஆறுதல் கிடைக்கிறது. ஒரு துரத்தப்படுகிற அனுபவம் என்பது எவ்வளவு வேதனை தெரியுமா? அந்த வேதனையான இடத்துல தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் கூட்டிட்டு வருவேன். அவர் உங்களை கூட்டிட்டு வந்துட்டாருன்னா அர்த்தம் என்ன தெரியுமா? உங்களை துரத்தினவங்க முன்னால நீங்க மேன்மையாக போறீங்க, ஆசீர்வாதமா மாற போறீங்க. பைபிள்ல துரத்தப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கிறது. பாருங்களேன், யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை விட்டு சொந்த சகோதரன் ஏசாவுக்கு பயந்து துரத்தப்பட்டார். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் அவரை அதே இடத்துக்கு அவரை அழைத்து கொண்டு வர்றாரு. எப்படி வந்தாராம் தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, அவர் இரண்டு பரிவாரங்களோடு எல்லா செல்வமும் எல்லா ஆஸ்தியும் உள்ள மனிதனாக வந்தாராம். இன்னைக்கு உங்களையும் ஆண்டவர் உயர்த்துவாருங்க. துரத்தப்பட்ட மகனே மகளே, உன்னை கூட்டி சேர்த்து உயர்த்துவார். ஆண்டவரே, நான் துரத்தப்பட்ட நிலையில இந்த வெளியூர்ல இருக்கிறேன், நான் என் குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு நான் இங்க வந்து கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்கெல்லாம் என்னை விட்டு வெகு தூரமா இருக்கிறாங்க, என் கணவர் இங்க வாழ்க்கைக்காக எங்கேயோ போய் உழைக்கிறாரு, இப்படி எத்தனையோ பேர் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க ஆண்டவரே. வெளிநாடுகளிலும் வெளியூர்களிலும் தன் குடும்பத்திற்காய் ஒரு துரத்தப்பட்ட அனுபவத்தோடு கஷ்டப்படும் பிள்ளைகள் மீது தயவாய் மனம் இறங்கும். உம்முடைய மனதுருக்கம் இவர்கள் மீது இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். நீர் சொன்னபடியே எங்களுக்கு செய்வீர். உன்னை நான் கூட்டி சேர்ப்பேன், உன்னை நான் கூட்டி சேர்ப்பேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இணை சட்டம் முப்பது நான்கு. நீ வானத்தின் கடை எல்லை வரை துரத்தப்பட்டிருந்தாலும் உன் கடவுளாய் ஆண்டவர் அங்கிருந்து உன்னை கூட்டி சேர்ப்பார், கூட்டி சேர்ப்பார். உயர்வீர்கள். God bless you. மரியே வாழ்க.